ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு தீபாவளி ஸ்பெஷலான ரவா லட்டு தான் நாம் பார்க்க போகிறோம். ரவா லட்டுக்கு வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். மூணு தடவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிட்டேன். இப்படி கடாயில் வந்து ஒவ்வொரு கற்பாக போட்டு கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல ஒரு வாடை வருதுல, நான் வ வறுத்த வாடை அது வரையும் நல்லா பொழு பொழுன்னு நம்ம கொஞ்சம் மீடியம் தீயிலே வச்சு வறுத்துக்கிட்டே இருக்கணும். இதில் தான் ரவைன்னு நம்ம சொன்னால், நான் எந்த ஒரு சமையலோ எல்லா ரெசிபி போட்டாலும் நம்ம யூசஸ் சொல்லாமல் நான் இருக்க மாட்டேன். இந்த ரவையில் வந்து நிறையா பயன்கள் இருக்குது. இதில் வந்து உப்புமா எப்பயும் போல் செய்வோம், கிச்சடி செய்வோம். இது வந்து இந்த ரவை வந்து சிற்றுண்டி செய்ய பயன்படுது. ஓகேவா? நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி ரவா லட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து எலும்பு வலுப்படுங்க, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உடல் எடைக்கு வந்து குறைக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், இரும்பு சத்துக்கள் வந்து நிறையா இருக்குப்பா. அதனால் அந்த ரவையை வந்து வாங்கி நம்ம எந்த விதத்துலையும் நம்ம பிள்ளைகளுக்கு சிற்றுண்டியாக செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா உடல் குறைப்புக்கு அப்படின்றது, உடல் குறைய வந்து உடல் குறைப்பு மருத்துவத்தில் வந்து இதை ஃபஸ்ட் இடம் வைக்கிறாங்க, எது ரவையை. அதனால் இது தீபாவளியில் வந்து நம்ம பலகாரம், ஸ்வீட் பலகாரம் இல்லாத இல்லை. இதை வறுத்து ஒரு கண்டெய்னரில் இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு கண்டெய்னர் எடுத்து வச்சுக்கிறணும். இது வந்து ரெண்டு கப்பு ரவைக்கு நான் ஒரு கப்பு வந்து ஜீனி ஜீனியை வந்து நல்லா அரைச்சிடணும், நைஸாக அரைச்சி வச்சுக்கிறணும். நான் வந்து இப்போ மூணு தடவை வந்து ஒரு கிலோவை மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கணும். மொத்தமாக போட்டால் அது வறுக்காது. நல்லா இப்படி பொழு பொழு பொழுன்னு வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தீ வந்து மீடியமாக வச்சுக்கிறணும். லைட்டாக கருகுன தன்மை வந்துடக்கூடாது. கொஞ்சம் ஒயிட்டாக ப்யூராக தெரியும். இதை வந்து நான் இப்போ ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு நான் மூணு தடவை போட்டு வறுத்துட்டு அரை கிலோ ஜீனி இன்னொன்றுக்கும் இன்னொரு ரெசிபி செய்கிறேன். அதனால் டூ இன் ஒன்று பாசிப்பயிறு லட்டு, அதுக்கும் வந்து நான் சேர்த்து ஜீனி வந்து ஒரு ரெண்டு கிலோ எடுத்து நான் மிஷினில் வந்து திரிக்க கொடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், தனித்தனியாக எடுத்து இப்போ என் பையன் போய் மிஷினில் திரிச்சிட்டு வந்துட்டான். இப்போ நம்ம ரவையை வந்து ரெண்டு கப்பு எடுத்ததுக்கு ஒரு கப்பு வந்து ஜீனி போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு ஏலக்காய் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஜீனி அந்த ஜீனி அரைச்சது பார்த்திங்கன்னா ஜீனி பவுடரு, அதையும் ஒரு கப்பு ரவை வந்து ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இதுதான் ரேஷியோ. உங்களுக்கு இனிப்பு வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு எந்த அளவில் எடுக்கிறோமோ ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இப்போ ஏலக்காய் தூள் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா நெய் தாங்க இதில் ஹைலைட்டே. நெய் தேவையான அளவு ஒரு கப்பு நிறையா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தொட்டு தொட்டு பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம முந்திரியில் நிறைய நெய்யை போட்டு போட்டு முந்திரி போட்டு வறுத்துட்டு அதை அப்படியே சூடாக வந்து கொட்டி கிளறிடணும். ஸ்பூன் வச்சு கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, அதனால் நான் ஸ்பூன் வச்சு அப்படியே கையே வந்து செவந்துருச்சுங்க. அதனால் அந்த உருண்டை பிடிக்கிறது கூட என்னால் எடுக்க முடியலை. பட் அடுத்த ஸ்டேஜை காட்டியிருக்கேன். எப்பயும் போல் நம்ம உருண்டை பிடிப்போம்ல, இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏலக்காய் தூள், முந்திரி, திராட்சை வேணால் போடுங்க, நான் போட்டதில்லை. அது மாதிரி தேங்காய் பூ நல்லா வறுத்து தேங்காய் பூவும் சேர்க்கலாம். பட் இது நாளடைவு நிறையா நாள் வச்சுருக்கனால நம்மளுக்கு பண்ண முடியாது. இப்போ வந்து ரெடி பண்ணி நல்லா பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக பிடிச்சி சூட்டோடு பிடிக்கணுங்க. நெய் வந்து எவ்வளோக்கு அளவு நம்ம அந்த ரெண்டு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு ஜீனி, ஒரு கப்பு வந்து நெய் வச்சுக்கிறணும். பத்தாட்டி ஊற்றிக்கிறணும். ஹீட் பண்ணி லைட்டாக பக்கத்துலேயே வச்சுக்கிறணும். ஊற்றி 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 சூடோடு பிசையணுங்க. சூடோடு பிசைகிறதுல தான் இதுக்கு ஹைலைட்டே. அவ்வளவு அழகான ஒரு ரவா லட்டு வந்துருச்சு. இது நைட்டு நான் பன்னெண்டு டு ஒரு மணி எல்லா பிள்ளை பிள்ளைகள்லாம் என் பிள்ளைகள்லாம் தூங்கின பிறகு டிஸ்டர்ப் இல்லாமல் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி பண்ணினேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணினேன். அதனால் இந்த தீபாவளிக்கு இந்த ரவா லட்டு தான் எங்களோட ஃபஸ்ட்டு ஸ்வீட்ஸு. அடுத்து பைத்தம்பருப்பு செஞ்சு வச்சுட்டேன், அதை நாளைக்கு போடுவேன். பட் ரவா லட்டில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குங்க. பிள்ளைகளுக்கு அப்பப்போ நீங்கள் செய்து கொடுங்க. ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு மாதத்துக்குனாலும் கெடாது. ஏன்னா நெய் மட்டும்தான், நம்ம பாலெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கலை. அவ்வளோ அழகான லட்டு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. ஃபோலோட் சத்து அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபோலோட் சத்து இதுவும் வந்து நம்ம இதய நோய்க்கு அபாயத்தை வந்து குறைக்க பயன்படுகிறது. இப்போ நம்ம தீபாவளி ஸ்வீட் வந்து ரவா லட்டு செஞ்சுட்டோம். ஒரு கண்டெய்னரில் போட்டு சேஃபாக அடைச்சி வச்சிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மாதத்துக்கு கூட கெடாது. ஏன்னா நெய், ரவை, ஜீனி, ஏலக்காய் தூள் தான். நெய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட்டாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ உருண்டை வந்து உடையாமல் நல்லா இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் காலையிலே செக் பண்ணி எடுத்து கண்டெய்னரில் போட்டதை அப்படியே உடையாமல் அப்படியே நல்லா எடுத்த உடனே ஒன்றா பொது பொதுன்னு உதிரும் கடையில் வாங்குறதெல்லாம். பட் இது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நல்லா சாஃப்டாக நம்ம பிச்சாலுமே பிக்கும் போது தான் அது வந்து பிட்டாகுது. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கனால அது ரெண்டாக உடச்சி காட்டலை. பட் வந்து இந்த தீபாவளிக்கு வந்து என்னோடய தீ நம்ம தீபாவளி திருநாள் கொண்டாடுறோம். எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸ் ஹேப்பி தீபாவளி மனமார்ந்த வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தீபாவளி திருநாள் வாழ்த்து, அட்வான்ஸ் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.